பார்க்க போகிற திரைப்பட விமர்சனம். இதில் மகேந்திரா ஃபிலிம் ஃபேக்டரி அவங்க சார்பாக மகேந்திரா அவங்க தயாரிச்சு நடித்திருக்கு. யாருன்னா சிக்கல் சிக்கல் இல்லை, பக்கத்தில் சிக்கல் இருக்கு. அந்த அந்த பகுதியில் அட்வென்ச்சர்ஸ் செய்யக்கூடிய போகிறார். அங்கே அதற்கு முன்பு வந்துச்சுன்னா ஒரு டூ வீலரு இவர் போகும்பொழுது ஒரு டூ வீலரில் போகிறாங்க. இந்த டூ வீலரில் போகும்பொழுது என்ன ஆகுதுன்னா கீழே விழுந்து விடுகிறது, அதை சரிந்து விடுகிறது. அது அதுபோல் இன்னொரு காரும் விழுந்து விடுகிறது. தகவல் கிடைச்ச காவல்துறை அந்த ஆய்வாளர், அந்த பகுதி ஆய்வாளர் அந்த மலைப்பகுதியில் வர்றார், சுற்றி பார்க்கறதுக்கு வர்றாங்க. ஓகே, வந்து பார்த்தாக்கா அது என்ன அவருக்கு ஒரு பக்கம் அது கிரேன் மனோகரும் அந்த இன்ஸ்பெக்டரும் தேடிட்டு இருக்காங்க என்ன ஏதுன்ட்டு. இது ஒரு பக்கம். இன்னொன்று இந்த இளைஞர் வந்தார்ல, இவர்களுக்கு வந்து முகமூடி அணிந்த ஒரு வித்தியாசமான மனிதர் வந்து அவர்களை தாக்குவதற்கும் அழிப்பதற்கும் கடுமையாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். ரெண்டாவது, சரி, அந்த முகமூடி மனிதர் யார், ஏன் இவர்களை தாக்க வேண்டும், இது ஒரு பக்கம். ஒரு கிராமத்தில் ஒரு இப்போ உள்ள இளைஞர்கள் எல்லாருமே யூடியூப் வந்து அவர் நரேந்திர மோடி இல்லை, நான் ரெண்டு கோடி வேலை கொடுக்க ஒரு தான் வேலை எடுத்து அதுக்கு வந்து அந்த யூடியூப் மூலமாக நிறைய செய்திகள், முடி வெட்டுவது எப்படி, அது மாதிரி வெங்காயம் வெட்டுவது எப்படி, அது எப்படி, இப்படி போட்டுக்கிட்டு அந்த லைக்ஸ் வாங்குறாங்க. அடுத்து நிறைய ரிலேஷன் கிடைக்கிறது. அந்த வகையில் அந்த கிராமத்து பெண், அந்த ஒரு அண்ணன் அண்ணன் அப்பா இல்லாத பெண்ணு, அண்ணன் வந்து அது பராமரிப்பில் ரொம்ப செல்லமாக அப்பா அம்மா போய் செல்ல அந்த அண்ணன் வளர்க்கிறார். இந்த மாதிரி சமயத்தில் அந்த இன்னொருத்தர் வந்து அந்த யூடியூப் ஒன்று வந்து விட்டாலே மிரட்டல் அதிகமாக இருக்கும். நிறைய வந்து மிரட்டல் வந்து என்ன பண்ணுறீங்க, எது பண்ணுறீங்க, இதை எடு அகற்றுன்னு சொல்லுவாங்க எல்லா இடத்துலையும். ஏன்னா அவர் பாதிக்கப்படும் பொழுது பண்ணுறாங்க. இல்லை இது அகற்ற முடியாது அப்படின்னு சொன்னோம்னா அதற்கு தகுந்த இடைஞ்சல் இருக்குல்ல, அடிதடி இருக்குது, அப்புறம் அவங்கள அசிங்கப்படுத்துறது, அவமானப்படுத்துறது. அப்படி ஒரு செய்யும் பொழுது அந்த பெண்ணை, செல்லமாக வளர்ந்த பெண்ணை மார்க்கிங் பண்ணி ஒரு யூடியூப்பில் விட்டு விடுகிறார்கள். இதன் மூலம் அந்த பெண் வந்து மனசோடிஞ்சு போகிறான். கிராமத்துங்கிறது இது வெளி உலகம் இல்லாமல் இது மட்டும்தான் கூடிய நன்மை தீமைகளை செய்யாமல் இப்படி ஒரு நிலைப்பாடு. சரி, இது செய்தாச்சு. இது மூணும் பார்க்கணும். இது மூணு லிங்க் பண்ணி பார்க்குறப்போ இது யார் அந்த கொலைகளை செய்வதற்கு முயற்சி செய்கிறார்கள், காவல்துறை அதிகாரிகளை ஏன் தப்பிக்கிறார், எப்படி தப்பிக்கிறார், இதை வந்து ஒரு அழகாக வரிசைப்படுத்தி சொல்லுகிறார். ஒரு குடும்பம்னு வச்சுக்கலாம், சஸ்பென்ஷன் வச்சுக்கலாம், த்ரில்லர்னு வச்சுக்கலாம், ஒரு ஆக்ஷன் கூட வச்சுக்கலாம், ஃபைட்டர்லாம் பண்ணுறார். மகேந்திரன் ஒரு புதுமுக தயாரிப்பாளராக தான் நடிக்க வேண்டிய என்பதை தயாரிப்பு, அதுக்கு ஒரு இயக்குனர். அந்த ஊர் அவர் இந்த நன்னிலம் என்று பாலச்சந்தருடைய ஊர் இருக்குல்ல, அந்த ஊரை சேர்ந்த ஒரு கவுன்சிலர். அது அது கதை இல்லை, தனிப்பட்ட முறையில் கவுன்சிலரோட புள்ள பண்ணணும்னு ஆசைப்பட்டிருக்கிறார். நல்லா அவருடைய உருவம் அமைப்பு ஒரு ஹீரோவுக்கு தேவையான கருப்பு ஆக இருக்கிறாருன்னா அது ஒரு தமிழ் கலர் தானே, திராவிட கலர் தானே. அது வந்து ஒரு ஆக்ஷனு, அந்த டான்ஸ் மூமெண்ட்டு எல்லாத்தையும் ரொம்ப அழகாக செய்கிறார். அந்த மகேந்திரன் ஒரு தமிழ் திரையுலகில் கிடைத்த ஒரு நல்ல ஒரு ஹீரோ. அது மாதிரி நம்ம சிக்கல் ரமேஷ் அவர் கிட்ட குரல் அந்த கரகரப்பு வில்லனுக்கு உள்ள அத்தனை அம்சமும் கிடைத்த ஒரு தமிழ் திரையுலகில் கிடைத்த ஒரு நல்ல ஒரு அறிமுகம், ஒரு தேர்வு கிடைச்சிருக்காங்க. இதில் வந்து நிழல்கள் ரவி, அது நிழல்கள் ரவி வந்து அது அந்த ஒரு அந்த பச்சை பிள்ளையோடைய ஒரு ஒரு சின்ன குழந்தையோடைய தாத்தாவாக அந்த ஊரை விட்டு போகிற மாதிரி இருக்காங்க. இது மாதிரி ஒரு சூழ்நிலை. இதில் இப்போ என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இந்த யூடியூப் செய்வதால் நன்மையா தீமையா, அது பாதிக்கப்படுபவர்கள் சும்மா இருக்க மாட்டார்கள், அவர் தேடி அழிக்க முயற்சி பண்ணுவார்கள்னு ஒரு எச்சரிக்கை. அதே சமயத்தில் அது யூடியூபர்களுக்கு ஒரு நல்ல அறிவுரையும் கொடுத்துருக்காங்க. கிராமத்தில் இருப்பவர்கள் துணிச்சலாக இது செய்யும் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை எடுத்து சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து அண்ணன் தம்பி, அண்ணன் தங்கச்சி, அப்பா அம்மா, குழந்தைகளுடைய தியேட்டரில் போய் பார்க்க வேண்டிய அந்த சவுண்டெல்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, டிஓபி பாஸ்கர் வந்து அந்த க வனத்தை வந்து வளைச்சி வளைச்சி எடுத்திருக்கிறார் காட்டெல்லாம். அது நைட் எஃபெக்ட்டு, டே எஃபெக்ட்டு அது மாதிரி கொடுக்குற சில இடத்துல தவறுகள் விடப்பட்டிருந்தால் நைட்டில் நடக்கிறதா பகல் நடக்கிறதா செய்யப்பட்டாலும் நிறை குறை இது இல்லாமல் இருக்குது. ரெண்டாவது வந்து மியூசிக் வந்து ஏஎம் ஆஷான்னு சொல்லிட்டு அவர் மியூசிக் வந்து சஸ்பென்ஸ் த்ரில்லருக்கு மியூசிக் தானே பெ பெருசாக இருக்கும், அது செய்திருக்கிறார்கள். அனை